நல்ல ஹெல்த்தியான உருளைக்கிழங்கு பொரியல் பார்க்கலாம். என்னடா உருளைக்கிழங்கு போய் ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்கிறீங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, பாஸ்பரஸ் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி க்ரீனிஷாக இருக்குது இல்லைங்களா, இந்த உருளைக்கிழங்கையும் அதே மாதிரி முளைச்சி வருது இல்லையா இந்த மாதிரி அந்த உருளைக்கிழங்கையும் நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற உருளைக்கிழங்குலாம் சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்துட்டு கர்ப்பகால நீரிழிவு நோய் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்றத ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா குளுக்கோஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். நம்ம ஒரு பேனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு கிராமு ஒரே ஒரு பட்டை, பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போட்டு நல்லா நம்ம இது பண்ணி எடுத்துக்கலாம். சில பேர்த்துக்குலாம் மூச்சு பிடிக்கும் இல்லையா, அதனால் ஒரு நாலு பல் பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் துருவி கூட போட்டுக்கலாம். இஞ்சிலாம் வேண்டாம், நீங்கள் இஞ்சி போடுற மாதிரி தான் போட்டுக்கோங்க. அதை எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் செஞ்சுக்க போகிறேன். இஞ்சியெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். நல்லா ப்ரௌனிஷ் கலர் ஆனோடனே நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நறுக்கி வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு நான் இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா நம்ம கிளறி விட்டு இந்த ஆயிலே ஒரு ரெண்டு டைம் பரட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நீங்கள் வந்துட்டு கன்சீவாக ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, கன்சீவாக இருந்தீங்கனாலும் சரி, இந்த ஃபுட்டு வந்து நீங்கள் சாப்பிட்லாம். எது சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிடுங்க, லிமிட்டாக சாப்பிடுங்க, காரத்தை கம்மியாக சாப்பிட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிடுவீங்க. ஆயில் வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க. நீங்கள் நம்ம தண்ணியில் வேக வச்சு எடுத்து சாப்பிட்றதே ரொம்ப நல்லதாக தான் இருக்கும். நல்லா மூடி போட்டு நல்லா நான் வேக வச்சுட்டேன். உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணி நம்ம கிளறி வச்சுக்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்துடணும். இந்த தண்ணி எல்லாமே சுண்டி வந்துடணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். நான் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் மிளகாத்தூளை பார்த்து பார்த்து தான் போடுறேன். ஏன்னா காரம் அதிகமாக போச்சுன்னா நமக்கு வந்துட்டு கன்சீவாக இருக்க டைமில் வந்து டைஜின் ஆகாது. அதுக்காக தான் கொஞ்சமாக மல்லித்தூள் எல்லாமே ஆட் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். இந்த தண்ணியிலே வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி வரணும். நம்ம அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா கலரி விட்டுக்கலாம். குளுக்கோஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். உங்களுக்கு வந்து சுகர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சாப்பிட்றத ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபைவ் மந்த்லேயும் தேர்ட் மந்த்லேயுமே வந்துட்டு குளுக்கோஸ் டெஸ்ட் எடுப்பாங்க. அதில் கூட சொல்லிடுவாங்க நீரிழிவு நோய் இருக்கா, கர்ப்பகால நீரிழிவு நோய் இருக்கா இல்லையான்ட்டு. நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மூணு மாதத்துக்குமே நீங்கள் ரொம்ப ஃபுட்டு வந்துட்டு ரொம்ப கண்ட்ரோலாக தான் சாப்பிட்டாகணும். வேறு வழியே இல்லை நமக்கு, சரிங்களா? நான் வந்துட்டு கொஞ்சமாக காரம் பத்தலைன்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் உப்பு எல்லாம் பார்த்துட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து வந்துடும்.
நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் விட்டால் போதும். அடி பிடிக்காமல் நம்ம எடுத்து வச்சுக்கணும். நல்லா கனமான பாத்திரத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா சீக்கிரமாக அடி பிடிக்காது. நான் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி தான் வந்திருக்கு. தண்ணி ஒன்றும் கம்மியாகலை. உருளைக்கிழங்குமே வெந்து வரணும். க்ரீன் கலர் உருளைக்கிழங்கு வந்து தயவு செஞ்சு சாப்பிட வேணாம், எடுக்கவும் வேண்டாம். அது ரொம்பவே டேஞ்சரஸ் தான் உடம்புக்கு. அதே மாதிரி முளைச்சி வரக்கூடியதையுமே நம்ம வந்து எடுக்கக்கூடாது. அந்த உருளைக்கிழங்குலாம் நம்ம வந்து எடுத்து சாப்பிடக்கூடாதுங்களாமா. அவ்வளோதான் வந்துட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. நாம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் வந்து கேளுங்க. நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்தெந்த ஃபுட்டுலாம் சாப்பிட்ணுன்னு தெரியும், அதெல்லாம் எப்படி சாப்பிட்ணுங்கிறது தெரியாது. அந்த மாதிரி டவுட்ஸ் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை வந்துட்டு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you.